தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உயரும் மொபைல் கட்டணங்கள், Jio Airtel வெளியிட்ட அதிர்ச்சி அறிவிப்பு. பயனாளர்களே, Jio முதல்ல வந்து Jio வந்து தன்னுடைய புதிய பிளான்கள், அதாவது புதிய ரீசார்ஜ் பிளான்கள் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ Jio கட்டணம் அதிரடியாக உயர்ந்திருந்துச்சு. ஸோ நாடு முழுவதும் Jio நிறுவனத்தின் செல்போன் கட்டணத்தை 12 முதல் 25% வரை உயர்த்தி அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 155 ரூபாய்க்காக இருந்த மாதாந்திர கட்டணம் 189 ரூபாயாகவும், 28 நாட்களுக்கு 299 ரூபாய் இருந்த கட்டணம் வந்து மாதாந்திர கட்டணம் 349 ரூபாயாகவும் அதிரடியாக உயர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸோ 25% வந்து எல்லா பிளான்களுக்கும் உயர்ந்துச்சு. மந்த்லி பிளானு இல்லை 3 month plan, 6 month plans, அது மட்டும் இல்லாமல் 1 இயர்க்கான ஆனுவல் பிளான்ஸு எல்லாமே கொஞ்சம் கூடியிருக்கு. அதுக்கான ஷோ பண்ணுற அதை டேபிள்ஸ் வந்து ஷோ பண்ணுற பார்த்துக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் Jio வந்து இன்னொரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து 3ஆம் தேதி வந்து மாறப்போகுது இல்லையா, அவங்களோட புதிய கட்டணம் கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பழைய கட்டணத்திற்கே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ பயனாளர்களை என்ன நடந்தாலும் நம்ம அந்த சிம்மை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆவோம். ஸோ அவங்க என்ன பிளான் கொண்டு வந்தாலும் நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆவோம். ஸோ நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சாலும் ஸோ நம்ம தேவை இருக்குங்க இல்லையா, நம்ம மொபைல் வேணும், நம்ம சிம் ஆக்டிவாக இருக்கணும். ஸோ சிம், ஃபோன், இன்டர்நெட் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது இன்டர்நெட் வந்து. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து இந்த வருஷத்திற்கான பிளான், அதாவது பிளான்ஸ் வந்து Increase பண்ணியிருக்காங்க. அதிலே ஏற்கனவே போட்டிருப்பாங்க எக்ஸ்டென்சி, அதுக்கப்புறம் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. 2 GB, 1 GB, 1.5 GB, 2 GB, 2.5 GB. So அதில் இருந்து ஆரம்பித்து மந்த்லி, இயர்லி பேக் வரையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து 25% வரைக்கும் ஸோ அது வந்து பிளான்ஸோட ப்ரைஸ் வந்து Increase பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2ஆம் தேதிக்குள்ளே வந்து ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட பழைய பிளான்லேயே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதில் ஒன்று உங்களுக்கான சேவை வந்து எப்படி இருக்குதோ அது கண்டிப்பாக அது வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ நிறையா பேர் வந்து பழைய பிளான்லேயே ரீசார்ஜ் பண்ணிடுவோன்ட்டு நிறையா வந்து முன்கூட்டியே ரீசார்ஜ் பிளான் முன்கூட்டியே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Airtel, Jio வந்து பிளான் அறிவிச்சாங்க. ஸோ அடுத்த நாளே Airtel வந்து அவங்களோட பிளான்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவங்களும் 25% வரைக்கும் Increase வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வோடாஃபோன் ஐடியாவும் கூட அவங்களோட பிளான்ஸ் வந்து 25% Increase பண்ணியிருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் வந்து ஃபஸ்ட்டு வந்து Jio Increase பண்ணாங்க, அடுத்து Airtel, அடுத்து வோடாஃபோன் ஐடியா வந்து அடுத்தடுத்து வந்து அவங்களோட பிளான்ஸ் வந்து வெளியிட்டாங்க. ஸோ இதன்படி என்ன தெரிகிறது என்றால், இப்போ Jio, Airtel, Vodafone idea வந்து ஸோ நீங்கள் வந்து இப்போ நாங்கள் புது பிளான் அறிவிச்சிருக்கோம், அந்த பிளானில் படி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு தான் எங்களோட அறிவிப்பும் தற்போது வந்து வெளியாகி இருக்கிறது. ஸோ இது போன்ற அறிவிப்புகள் வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நியூஸ் நோட்டீஸ் வந்துக்கிட்டு இருக்கும்.